அவன் கண் விழித்த போது மிதமான குளிரை உணர்ந்தான். அது அவனுக்கு இதமாக இருந்தது. சுற்றும் முற்றும் கவனித்தான். தான் வெறும் புல்தரையில் எவ்வித வசதியுமின்றி படுத்திருந்ததை எண்ணி திகைத்தான். எழுந்து உட்கார்ந்தவன் அந்த இடம் ஒரு காடு என்பதையும் ஒரே ஒரு ஒற்றையடி பாதை அங்கு இருந்ததையும் பார்த்தான். ஏனோ அவனுக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. காற்றில் மிதப்பது போல உடலும் உள்ளமும் லேசாக இருந்தது. அவன் அந்த ஒற்றையடி பாதை வழியே நடக்க துவங்கினான். தூரத்தில் ஒரு பங்களா தென்பட்டது. அதை நெருங்கியவுடன் அந்த பங்களாவின் முன்புற தோட்டத்தில் வயதான ஒருவர் வேலை செய்து கொண்டிருந்ததை பார்த்தான். அவரை நெருங்கி ஐயா என கூப்பிட்டான். அவரோ அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் தன் வேலையிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தார். அப்பொழுது யார் நீங்கள் என்ற குரல் பின்னாலிலிருந்து கேட்கவே திரும்பினான். அங்கு மிக அழகாக உடை உடுத்திக் கொண்டிருந்த ஒரு கட்டுமஸ்தான இளைஞன் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். நான் வந்து வந்து என் பெயர் காளீஸ்வரன். ஓ அப்படியா, என் பெயர் மயிலன். சரி சரி, உள்ளே வாங்க என்ற அந்த இளைஞன் காளியை உட்புறம் அழைத்துச் சென்றான். உள்ளே வரவேற்பறையில் பெரிய மேஜை போடப்பட்டிருந்தது. அதனை சுற்றிலும் 20 பேர் போல நாற்காலிகளில் அமர்ந்து கொண்டிருந்தனர். சிலர் சீட்டு விளையாடி கொண்டிருந்தனர். மற்றவர்கள் வேடிக்கை பார்த்தபடி இருந்தனர். மயிலனை பார்த்த அவர்கள் மகிழ்ச்சியுடன் வந்து அவனை சூழ்ந்து கொண்டனர். காளீஸ்வரன், நீ போய் அந்த இருக்கையில் அமர்ந்து கொள். அப்புறமாக சொல், இந்த அடர்ந்த காட்டுக்குள் ஏன் வந்தாய்? அதான் எனக்கே புரியவில்லை. நேற்று என் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தேன். யாரோதான் என்னை கடத்தி கொண்டு வந்து இந்த காட்டில் போட்டுவிட்டு போய்விட்டார்கள் என நினைக்கிறேன். கலுக் என்ற சிரிப்பு சத்தம் வந்த திசை நோக்கி காளி திரும்பினான். அங்கே அழகே உருவான பெண் ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். இதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது? காளி கோபப்பட்டான். அமைதி நண்பனே, உன்னை காவ்யாவுடன் உன் வீட்டிற்கு அனுப்பப் போகிறேன். இந்த காட்டிலிருந்து வெளியேற உனக்கு அவள் வழி காட்டுவாள். நீங்கள் எல்லாம் யார்? எதற்காக இங்கே ஒன்றாக தங்கி இருக்கிறீர்கள் என நான் தெரிந்து கொள்ளலாமா? மறுபடியும் கலுக். மீண்டும் அந்த பெண் சிரிக்கவே அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அவர்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் மறைந்தே போனது. வேண்ட வெறுப்பாக காளி அவளுடன் புறப்பட்டான். அவள் அவன் அருகே விசித்திரமாக நடந்து வந்து சேர்ந்து கொண்டாள். மயிலன் சின்னதாக கணக்கவே அவள் நடை இயல்பானது. இருவரும் புறப்பட்டார்கள். அவளை கொஞ்சம் கூட திரும்பி பாராது காளி நடந்தான். அவள் கிண்டல் செய்வதில் ஆர்வம் உள்ளவளாக இருக்க வேண்டும் என அவன் கவனித்தான். தன்னை யாரோ தூக்கி வந்து இவ்விடத்தில் போட்டிருக்க வேண்டும் என்ற என் அனுமானத்தில் நகைப்புக்கு என்ன இருக்கிறது? ஏன் விசித்திரமாக என் அருகே அவள் நடந்து வர வேண்டும்? தோட்டத்தில் அந்த வயதான ஆள் பூக்களை பறித்து அவருடைய கையில் வைத்திருந்த பூக்கூடையில் போட்டுக் கொண்டிருந்தார். தாத்தா, இந்த மல்லிகையின் மனம் மிக நன்றாக இருக்கிறது என அவன் கூறியதை கொஞ்சம் கூட கேட்காதவர் போல் முகத்தை வைத்துக் கொண்டு கர்மமே கண்ணாக இருந்தார். அவருக்கு காதும் கேட்காது கண்ணும் தெரியாது என அவள் கூறினாள். அப்புறம் எப்படி பூக்களை அவரால் பறிக்க முடிகிறது என அவள் வினவினாள். அதுவா, அவருக்கு மோப்ப சக்தி அதிகம்.
என் தலைவிதி, இவளிடம் வந்து மாட்டிக்கொண்டேன் என அவன் நினைத்தான். காட்டை கடந்து விட்டார்கள், இனி நானே போய்க் கொள்கிறேன் என அவளை பார்த்து காளி கூறினான். உன் வீடு வரை நானும் உடன் வர வேண்டும் என்பது மயிலன் உத்தரவு. காளி கோபத்துடன் எதுவும் பேசாமல் நடந்தான். வீட்டை நெருங்கி விட்டார்கள். இப்பொழுது காளி வீட்டை நோக்கி போகாமல் பக்கவாட்டில் இருந்த சந்தினுள் வேண்டுமென்றே போகத் துவங்கினான். அவளோ எதுவும் பேசாமல் அவனுடைய வீட்டை நோக்கி போய்க் கொண்டிருந்தாள். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த கூட்டத்திற்கு என் வீடு தெரிந்திருக்கிறது. இவர்கள் கொள்ளைக்காரர்களாகத்தான் இருக்க வேண்டும். இவர்கள்தான் பணக்காரனான என்னை கடத்தி கொண்டு காட்டில் போட்டிருக்க வேண்டும் என நினைத்து அது குறித்து அவளிடம் கேட்பதற்காக அவளை நோக்கினான். அவள் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்து கொண்டிருந்ததை பார்த்து அவனுக்கு வியப்பாக இருந்தது. அவளுடைய முகத்தில் அப்படி ஒரு சோகம் அப்பி கிடந்தது. அவளிடம் அது பற்றி கேட்க நினைத்தான். அதற்குள் வீட்டை அடைந்து விட்டார்கள். வீட்டில் ஏகமாக கூட்டம். அந்த தெரு முழுதும் அடைத்துக் கொண்டு கார்கள், பைக்குகள், மாலைகள். அழுது கொண்டிருந்த அவனுடைய தாய்மாமா தங்கவேலுவிடம் பேச அவன் முற்பட்டான். காவியாவோ அவனை பேச விடாமல் அவன் கைகளை பற்றி ஏறக்குறைய அவனை இழுத்து கொண்டு உள்ளே அழைத்து சென்றாள். வரவேற்பறையில் கண்ணாடி பெட்டிக்குள் கிடத்தப்பட்டிருந்த சரீரம் யாருடையது? அவனது அம்மா மூர்ச்சையாகி கிடக்க அவள் முகத்தில் தண்ணீர் தெளித்து ஆசுவாசப்படுத்திக் கொண்டிருந்த அவனது இரண்டு அத்தைகளும் அவன் வந்ததை கூட பொருட்படுத்தவில்லை. அவன் கூடவே வந்த காவியா மறுபடியும் அவன் கைகளை பற்றி அழைத்துக் கொண்டு சவப்பெட்டி அருகில் சென்று நின்றாள். சவத்தை பார்த்து அவனுக்கு தலை சுற்றியது. தானே அங்கு பிணமாக படுத்திருப்பதை அறிந்து அதிர்ந்தான். இப்பொழுதுதான் தான் உடல் அல்ல உயிர் என்பதை உணர்ந்து தன் உடலுக்குள் புக முயற்சி செய்தான். படு தோல்வி. கதறி அழுதான். சத்தம் போட்டான். யாருக்குமே அவனது கூப்பாடு கேட்ட பாடில்லை. சிறிது நேரம் வரை அமைதியுடன் இருந்த காவ்யா இப்பொழுது அவனை அணைத்துக் கொண்டு தேற்ற முற்பட்டாள். ஏதேதோ சடங்குகள் சம்பிரதாயங்கள் அங்கே நிகழ்ந்து கொண்டிருந்தது. அவனுடைய பெரிய புகைப்படத்தை அங்கே கொண்டு வந்து வைத்தார்கள். மாலை போட்டு ஊதுபத்தி ஏற்றி வைத்தார்கள். ஊதுபத்தியின் மனம் காவ்யாவுக்கும் அவனுக்குமே பிடிக்கவில்லை. அருகில் கிடந்த மல்லிகை பூ ஒன்றை எடுத்து மூக்கின் அருகில் வைத்து முகர்ந்து கொண்டார்கள். அவ்வழியாக வந்த யாரோ ஒருவர் தன் கையை லாவகமாக வீசி அந்த இரு பூக்களையும் தட்டிவிட்டு ஒட்டடையில் பூக்கள் மாட்டிக்கொண்டு தொங்கிக் கொண்டு இருப்பதாக புகார் செய்தார். யார் அவர்களை கடந்து சென்றாலும் அவர்கள் நகர்ந்து கொள்ள தேவையில்லாதிருந்தது. அவர்களுக்குள்ளாகவே ஜனங்கள் புகுந்து புறப்பட்டு சென்றார்கள். அந்த 15 தினங்களும் அவனுக்கு பிடித்த தின்பண்டங்கள், ஆடைகள் வைத்து படைத்த வண்ணம் இருந்தார்கள். காளி குனிந்து அவன் போட்டிருந்த ஆடைகளை கவனித்தான். அவனுக்கு பிடித்த வெளிர் நீல சட்டையும் வெள்ளை நிற கீழ் உடையும் அணிந்திருந்தான். அவனை கவனித்துக் கொண்டிருந்த காவ்யா சொன்னாள், உனது ஆத்மா உனக்கு பிடித்த ஆடையை உனக்கு அணிவித்து விட்டது என்று. அவனுக்கோ எதுவும் புரியவில்லை. ஆத்மா வேறு, ஆவி வேறா? 8 நாட்கள் வரை அவன் இறந்ததற்கு அவனே துக்கித்தபடி இருந்தான். 9ஆம் நாள் தனக்கு படைத்திருந்த உணவுகளின் வாசனையை முகர்ந்து பார்த்தான். காவ்யாவும் அவனும் அப்படி முகந்து பார்த்து கொள்ள முடிந்ததில் சிறிதே பலம் பெற்றது போலவே உணர்ந்தார்கள். அவனுடைய குடும்பத்தினர் துக்கித்து இருந்ததை பார்த்து அவனுக்கு அவர்களுக்கு ஆறுதல் கூற விருப்பம் ஏற்பட்டது. தனது அம்மாவின் முன்னே போய் நின்றான். அதீத உணர்ச்சி கொந்தளிப்பினால் அவனது உயிர் பழைய உருவத்தை எடுத்தது. அவன் உருவத்தை பார்த்துவிட்ட அவனுடைய அம்மா காளி காளி என புலம்பி அவன் இதோ இருக்கிறான், சாகவில்லை என கூப்பாடு போட்டார்கள். காளியின் உருவம் சட்டென மறைந்து காற்றில் கலந்தது. இனி இப்படி செய்யாதே என காவ்யா காளியை எச்சரித்தாள். ஏன்? ஆவிகளுக்கென்று சட்ட திட்டங்கள் உண்டு. சரி சரி, 16 நாட்கள் ஆகிவிட்டது. இனி நாம் நம் இருப்பிடம் போகலாம் வா. காவ்யா அழைக்க காளி நான் வரமாட்டேன், இங்கேயே இருப்பேன் என அடம் பிடித்தான். அப்பொழுது வேதியர்களின் வேதம் உச்சஸ்தாதியில் ஒலிக்கவே காவ்யாவும் காளியும் தாங்கள் வெளியில் தள்ளப்படுவது போல் உணர்ந்தார்கள். நாம் இங்கிருப்பதை உன் குடும்பத்தார்கள் கூட விருப்பப்பட மாட்டார்கள். இங்கிருந்தால் அவர்களுக்கு நல்ல தேவதைகளின் ஆசை கிடைக்காது. எப்போதாவது நீ இங்கு வந்து இவர்களை பார்த்து விட்டு போகலாம். நீ மரணமடைந்த திதியில் இங்கு வர உனக்கு அதிகாரம் வழங்கப்படும். பலவாறு காளியை தேற்றிய அவள் அவனை தங்கள் இருப்பிடத்திற்கு அழைத்து சென்றாள். வழியெல்லாம் காவ்யா அந்த விசித்திர நடை நடந்தாள். அவனும் அவ்வாறே நடப்பதை அப்பொழுதுதான் உணர்ந்தான். அவர்களுக்கு தரையில் கால் படவில்லை. மிதந்தவாறே சென்றார்கள். காவ்யா அவனது கைகளை பற்றி கொண்டு மேலே எழுந்தாள். இருவரும் பறப்பது போலவே சென்று சீக்கிரமாகவே அவர்களது இருப்பிடம் வந்தடைந்தார்கள். அந்த தாத்தா தோட்டத்தில் களை எடுத்துக் கொண்டிருந்தார். அவர் அவர்களைப் போல அல்ல, இன்னும் இறக்காத மனிதர். அவர் அந்த பங்களாவின் காவல்காரர் மற்றும் தோட்டக்காரர். அவர் அவுட் ஹவுஸ் வீட்டில் தன்னந்தனியாக வசித்துக் கொண்டிருக்கிறார். வருடம் 2 முறை வரும் பங்களா சொந்தக்காரர், வாரம் ஒரு முறை வரும் இந்த தாத்தாவின் பேரன். இவர்களை தவிர அங்கு வேறு மனித வாடை கிடையாது. அவரை பார்த்த காளி இப்பொழுது தன் துக்கம் மறைந்து சிரித்து விட்டான். அவருக்கு மோப்ப சக்தி இருக்கா காவ்யா என கேட்டான். இருவரும் சிரித்தவாறே வீட்டிற்குள் சென்றனர். அங்கே அனைவரும் அமைதியாக இறைவனை பிரார்த்தனை செய்த வண்ணம் இருந்தனர். இருவரும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். பிரார்த்தனை முடிந்ததும் அனைவரும் கலைந்து சென்றனர். நடுவில் அமர்ந்திருந்த வெள்ளைத்தாடி பெரியவர் எழுந்து காளியிடம் வந்தார். அவரை வணங்கிய காளி, நான் எவ்வாறு இறந்தேன், எப்படி இந்த காட்டுக்குள் வந்தேன், சொல்லுங்கள் ஐயா என பணிவுடன் கேட்டுக்கொண்டான். உன் கேள்விக்கான பதிலை நாலாவட்டத்தில் நீயே உணர்வாய் மகனே என்று அவர் அவ்விடம் விட்டு நகர்ந்து போய்விட்டார். அப்பொழுது 4-5 பேர் பெண்களும் ஆண்களுமாக அவ்விடம் வந்தவர்களை பார்த்து, மயிலன் ஜபக்கூட்டம் முடிந்ததா என கேட்டார். மறுபடியும் சிலர் அவ்விடம் வந்தவர்கள் தொழுகை முடிந்தது என கூற அனைவருமே பல பல விளையாட்டுகளில் ஈடுபட்டனர். சிலர் பாடவும் சிலர் அதற்கு நாட்டியம் ஆடவும் ஆரம்பித்தனர். ஒருவர் தன் நாயுடன் அங்கு வந்து சேர்ந்தார். வந்தவர் அனைவருக்கும் வணக்கம் சொல்வதற்காக மேலெழும்பி கீழே இறங்கினார். நாயும் அவருடன் கூடவே மேலெழும்பி வாலை ஆட்டிக்கொண்டு பின் கீழே இறங்கி அவருடன் சேர்ந்து கொண்டது. யார் அது காவ்யா? அவர் நம் காட்டிற்கு அருகில் இருக்கும் அவரது வீட்டிலேயே தங்கியிருக்கிறார். அவருடைய மனித பேரனும் அவன் மனைவியும் வருடத்திற்கு ஒருமுறை 2 மாதங்கள் அந்த வீட்டில் வந்து தங்குவார்கள். அந்த சமயங்களில் இவர் இங்கு வந்து விடுவார். 2 மாதங்கள் கழித்து அவர்கள் அந்நிய நாட்டிற்கு திரும்பி சென்ற பிறகு அந்த வீட்டிற்கு இவர் சென்று விடுவார். வீடு பூட்டியிருக்குமே, எப்படி போவார்? சுவர் வழியாகவும் போக முடியும் என்பது உனக்கு இன்னுமா தெரியவில்லை? காளி உடனேயே மிதந்து போய் வரவேற்பறையின் சுவரை கடந்தான். பக்கத்தில் இருந்த அறைக்குள் சென்ற அவன் அதே வேகத்தில் திரும்பிவிட்டான். அந்த அறையில் தலைவிரி கோலமாக ஒரு பெண் அமர்ந்து கொண்டிருந்தாள். பிடரியது முகம் எது என்பதை அவளை பார்த்து கண்டுபிடிக்க முடியாதவாறு இருந்ததே அவனுடைய அச்சத்திற்கு காரணம். காவ்யா, நாமும் ஒரு நாய் வளர்க்கலாமா? காவ்யா இப்ப பேய் சிரிப்பு சிரித்தாள். இந்தா, அப்படி சிரிக்காத, பக்கத்துல இருந்த சாமிநாதன் சத்தம் போட்டார். எனக்கே ஈரக்குலையெல்லாம் நடுங்குகிறது. அவர் சொன்னதை பொருட்படுத்தாத காவ்யா, அவர் அந்த நாயை குட்டியிலிருந்து வளர்த்து வந்தார். அவர் உயிர் விட்டதும் நாயும் அவருடைய பிரிவு தாங்காமல் இருந்து போய் அவருடன் கூடவே வந்து தங்கிவிட்டது. மற்ற மிருகங்களின் ஆவி எங்கே செல்லும்? அவற்றிற்கென்று தனி இடம் இருக்கிறது. இந்த நாய் மட்டும் இவரை விடாது ஒட்டி கொண்டு விட்டது. வாசலிலிருந்து பெண்கள் பட்டாளம் ஒன்று உள்ளே நுழைந்தது. இவர்கள் பக்கத்து தியேட்டரில் சினிமா பார்த்துவிட்டு வருகிறார்கள். ஓ, அவர்களுக்கு பின்னால் வரும் நபர் தள்ளாடியபடி ஏன் வருகிறார்? டாஸ்மாக். நாம் எதுவும் அருந்தவோ குடிக்கவோ முடியாதே காவ்யா. ஏன் முடியாது? உனக்கு சாப்பிட என்ன ஆசை சொல், அழைத்து போய் சாப்பிட வைக்கிறேன். பூரி உருளைக்கிழங்கு. அவன் காவ்யாவுடன் புறப்பட்டான். உயர்தர உணவகம் ஒன்றை அடைந்தார்கள். அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த இரண்டு நண்பர்களுக்கு பக்கத்தில் நின்று கொண்டார்கள். திடீரென்று காவ்யா அந்த நண்பர்களுள் ஒருவனை நோக்கி காளியை பலமாக தள்ளிவிட்டாள். காளி அந்த ஆளின் உடம்பில் புகுத்தப்பட்டான். காவ்யாவும் மற்றொருவனுடைய உடலில் புகுந்து கொண்டாள். இஷ்டத்திற்கு அந்த நண்பர்கள் குரலில் திரும்ப திரும்ப பூரி உருளைக்கிழங்கு ஆர்டர் செய்து சாப்பிட்டார்கள். இன்று ஏன் இப்படி பூரி சாப்பிட ஆசை வருகிறது என்றே புரியவில்லை என இரு நண்பர்களும் வியப்புற்றார்கள். ஆவி உலகம் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் என அவன் நினைத்து பார்த்ததே இல்லை. அவர்கள் தங்கள் இருப்பிடம் திரும்பிக் கொண்டிருந்த போது வழியில் ஒரு ஆவி மேலெழும்பி போய்கொண்டே இருந்தார். மிகவும் உயர உயர பறந்து போய்க் கொண்டிருந்தார். காவ்யா தடுத்தும் காளி அவரை பின்தொடர்ந்தான். குறிப்பிட்ட உயரத்திற்கு மேல் அவனால் போக முடியவில்லை. அவரோ மேலே மேலே போய்கொண்டே இருந்தார். காளி திரும்ப வந்து காவ்யாவுடன் சேர்ந்து கொண்டான். ஏன் என்னால் அவரை பின்தொடர்ந்து போக முடியவில்லை காவ்யா? அவர் மிக மிக புண்ணியம் செய்தவர். நமக்கும் மேலே உள்ள அருள் உலகம் அவரை ஈர்த்து அங்கே கொண்டு போய்விடும். நேராக அங்கே போய்விடுவார். நமக்கோ அடுத்த பிறவி காத்திருக்கிறது. அருள் உலகத்தில் ஒருவர் விரும்பினால் மட்டுமே அவருக்கு பிறவி தரப்படும். அப்பொழுது ஒளி பொருந்திய உருவத்துடன் ஒரு ஆவி கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தார். காவ்யா வேகமாக மிதந்து சென்று அவரை அடிபணிந்து நின்றாள். காளியும் அவளை பின்பற்றி சென்று அவரை பணிந்தான். அவர் இருவருக்கும் ஆசி வழங்கியதோடு, காவ்யா, உனக்கு அடுத்த வாரம் மறுபிறவி போல என வினவினார். ஆமாம் ஐயா, எங்கே யாருக்கு பிறக்கப் போகிறேன் என்பது தெரியவில்லை. அது பற்றி உங்களிடம் கேட்கலாமா ஐயா? தாராளமாக. சோலையூரில் சுரேஷ் என்பவருக்கும் வெண்ணிலா என்ற பெண்ணிற்கும் மகனாக பிறக்கப் போகிறாய். இந்த காளி ஒரு வருடம் கழித்து உனக்கு முறை பெண்ணாக பிறக்கப் போகிறான். அதனால்தான் இப்போதிருந்தே உன்னை சுற்றி சுற்றி வருகிறான். அவர் வேகமாக பூமி நோக்கி சென்று விட்டார். இதை கேட்ட காளி சந்தோஷத்தில் மிகுந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.